அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை கையாண்டவங்களுக்கு தோல்வி என்பது ஏற்பட்டது கிடையாது. அதை பயன்படுத்தி நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இதை இந்த பதிவில் பதிவு செஞ்சிருக்கோம். தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து வெற்றி காணாமல் இருக்கும் சோர்ந்து போயிருக்கும் நண்பர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். வேறு வசிய முறையை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி ஒரு ரிசல்ட் தரக்கூடியது. பொதுவாக இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிந்த காதலன் காதலை ஒன்று சேர்வதற்கும், அவர்கள் ஒன்று சேர்வது மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை திருமணத்தில் கொண்டு போய் முடிவதற்கு முடி முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான ஒரு முறை இது. இந்த முய இந்த வசிய முறையை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ரிசல்ட் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பண்ணக்கூடிய நாள் அப்படி இதை பண்ணக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை சிறப்பு உங்களுக்கு. இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா வீக் டேஸில் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணலாம். வியாழக்கிழமை கூட காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணலாம். ஆனால் வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது தனிமையான இடத்த ஒரு தே இடத்த தேர்ந்தெடுத்து நீங்கள் இதை பண்ணிங்கன்னா ரிசல்ட் உறுதி, அதாவது வெற்றி உறுதி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த இயந்திரத்தை நீங்கள் அப்படியே சேம் அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். வேறு கலர் பேனா யூஸ் பண்ணாதீங்க. ஒயிட் கலர் பேப்பர் பயன்படுத்தாத பேப்பர். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதை பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுறவங்களா இருந்தால் நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனிமை மிக மிக அவசியம். யாரும் பார்க்காத மாதிரி சைலண்ட்டாக பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிட வேலை தான், அதுக்கு மேலே போகாது. இப்போது ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு போயிடலாமா, எப்படி வரையணும்னு காமிச்சிடுறேன். இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த பக்கத்தில் இந்த பக்கம் ஒரு கோடு, அப்புறம் இங்கேருந்து இங்கே கீழே ஒரு கோடு போட்டுருங்க. இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போடுங்க.
இப்படி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் நிரப்ப வேண்டியது ஃபஸ்ட்டு இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே வந்து அலிஃப் ஒன்று மாதிரி இருக்கும். இங்கே மீம் போடுங்க, இங்கே லாம் போடுங்க. இது அலிஃபு, இது மீம், கேள்விக்குறி மாதிரி பார்த்தீங்களா மீம். இது வந்து ஜே மாதிரி இருக்கிறது வந்து லாம். இந்த இடத்துல வேறு மாதிரி வரும், குழப்பிக்காதீங்க. நான் எப்படி எழுதுகிறேனோ அதே மாதிரி எழுதுங்க. இந்த இடத்துல வந்து அலிஃப் அப்படின்னு வரும். இந்த இடத்துல மீம் வராது, லாம் வரும். இந்த இடத்துல மீம் வரும். இப்போது பெயர்கள் எழுத போகிறோம். இந்த கட்டம், இந்த முக்கோணத்துக்குள்ளே நீங்கள் யார் பேர் எழுதணுன்னாக்கா நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் இந்த பாக்ஸ்குள்ளே தான் வரையணும், பேர் எழுதணும். ஆணாக இருந்தால் பின் போடுங்க, போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. இந்த கட்டம் நீங்கள் விரும்பினோட இங்கே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுடைய பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பெண் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. இந்த இது வந்து இது கட்டத்துக்குள்ளே போட்டு உங்கள் அம்மா பேர் போடணும். இப்போ எந்த இடத்த வரைஞ்சாச்சு. இது என்ன பண்ணணுன்னாக்கா மடிச்சுக்கோங்க. இந்த செப்பு தகடெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பர் போதும், பிளாக் கலர் வேணால் போதும். மடித்து டேப் போட்டு சுற்றுருங்க, ஏதாவது நூலால் கட்டிடுங்க. கட்டிட்டு இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மூன்று நாட்கள் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. மூன்று நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். மூன்று நாட்கள் உங்கள் கூடவே வச்சுருந்து அதுக்கப்புறம் இதை வந்து ஓர தண்ணியில் போடலாம் அல்லது புதைக்கலாம். ரிசல்ட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, ரிசல்ட்டு கிடைக்காதவங்க மூன்று நாள் கழித்து ஓர தண்ணியில் போட்டாலோ அல்லது புதைச்சாலோ ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அது வந்து ஒரு ஒரு ஏழு நாளுக்குள்ளே கிடச்சிருன்னு வச்சுக்கோங்க. ரிசல்ட்டு மூன்று நாட்களுக்குள்ளே கிடச்சா கூட இதை நீங்கள் ஒன்று புதைச்சிருங்க, இல்லைன்னா ஓடுற தண்ணிக்குள்ளே இதை போட்டுடணும். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது வந்து உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக கூட பண்ணலாம். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்கு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரிசல்ட் உங்களுக்காக உங்கள் வீட்டு வாசப்படியில் காத்து கொண்டிருக்கும். இதற்கு உரிய இடம் என்று எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். மந்திரங்கள் எதுவும் கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.